முப்பத்து முக்கோடி தேவர்களும் இவ்விரதத்தை அனுஷ்டித்ததால் இதற்கு வைகுண்ட முக்கோடி ஏகாதசி என்ற பெயரும், மோட்சத்தை அளிக்கக்கூடியது ஆகையால் மோக்ஷதா ஏகாதசி என்ற பெயரும் உண்டு. ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, மனம் ஒன்று ஆகிய பதினோரு இந்திரியங்களால் செய்யப்படும் பாபங்களும் விலக இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஒருமுறை பார்வதி தேவி விரதங்களுள் மிக சிறந்த விரதம் எது என சிவபெருமானிடம் கேட்க, அதற்கு சிவபெருமான், தேவி, ஏகாதசி விரதமே விரதங்களுள் மிகவும் சிறந்தது. இவ்விரதம் பாவங்களை போக்கக்கூடியது. யமதர்மனை வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்போரை கண்டு வணங்குவான் என்றும், இன்று வைகுண்ட ஏகாதசி என்று நினைத்த மாத்திரத்தில் பாவங்கள் விலகும் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். வைகுண்ட ஏகாதசி எப்போது அனுஷ்டிக்கப்படுகிறது? வைகுண்ட ஏகாதசி விரத சிறப்பு, விரத முறை, துவாதசி பாரணை, வைகுண்ட ஏகாதசி விரத பலன் ஆகியவை பற்றி இந்த பதிவில் காண்போம். ஏகாதசி என்றால் பதினொன்று என்று பொருள். தேய்பிறை வளர்ப்பிறை என ஒரு மாதத்தில் இரண்டு ஏகாதசிகள் வரும். ஒரு வருடத்திற்கு இருபத்தி நான்கு ஏகாதசிகள், சில வருடம் இருபத்தைந்து ஏகாதசிகளும் வருவதுண்டு. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படுகின்றது. ஏனெனில் இது நித்திய வைகுண்ட வாசத்தை அருளக்கூடியது. முப்பத்து முக்கோடி தேவர்களும் இவ்விரதத்தை அனுஷ்டித்ததால் இதற்கு வைகுண்ட முக்கோடி ஏகாதசி என்ற பெயரும், மோட்சத்தை அளிக்கக்கூடியது ஆகையால் மோக்ஷதா ஏகாதசி என்ற பெயரும் உண்டு. ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, மனம் ஒன்று ஆகிய பதினோரு இந்திரியங்களால் செய்யப்படும் பாபங்களும் விலக இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஒருமுறை பார்வதி தேவி விரதங்களுள் மிக சிறந்த விரதம் எது என சிவபெருமானிடம் கேட்க, அதற்கு சிவபெருமான், தேவி, ஏகாதசி விரதமே விரதங்களுள் மிகவும் சிறந்தது. இவ்விரதம் பாவங்களை போக்கக்கூடியது. இவ்விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவார்கள். இவ்விரதத்தை அனுஷ்டித்தால் பாபங்கள் விலகி இவ்வையகத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து பின் வைகுண்ட வாசத்தை பெறுவார்கள் என்றார். முரன் என்னும் அசுரன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மானிடர்களுக்கும் மிகுந்த தொல்லை அளித்து வந்தான். தேவர்கள் அவனிடமிருந்து தங்களை காக்குமாறு ஈசனை வேண்டினர்.
சிவபெருமானோ மகாவிஷ்ணுவிடம் சரணடையுமாறு அவர்களிடம் கூறினார். அனைவரையும் காக்கும் பொருட்டு மகாவிஷ்ணு அந்த அசுரனோடு போர் புரிய தொடங்கினார். பல ஆண்டுகள் வரை அந்த போர் நீடித்தது. ஸ்ரீமன் நாராயணர் முரனுக்கு தன் தவறை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு வழங்கும் வகையில் பத்ரிகாசிரமத்தில் ஒரு குகையில் படுத்து ஓய்வெடுத்தார். பகவான் நாராயணர் ஒரு குகைக்குள் தங்கியிருப்பதை அறிந்த முரன் அங்கு வந்து வாளை எடுத்து கண்மூடி இருந்த நாராயணரை கொல்ல முயற்சித்தான். அப்பொழுது நாராயணரின் திவ்யமான திருமேனியிலிருந்து சக்தி ஒன்று பெண் உருவில் வெளிப்பட்டு அசுரனுடன் போரிட துணிந்தது. அசுரன் அவளை நெருங்கிய நிலையில் அவளிடமிருந்து வெளிப்பட்ட ஹூங்காரமே அசுரனை எரித்து சாம்பலாக்கியது. விழித்தெழுந்து நடந்தவற்றை கண்ட மகாவிஷ்ணு அந்த சக்தி தேவிக்கு ஏகாதசி என்று பெயரிட்டார். நீ உற்பத்தியான இந்த தினம் உன் பெயரால் ஏகாதசி என்றே அழைக்கப்படும். அன்று விரதமிருந்து உன்னை போற்றுவதோடு என்னை வழிபடுவோருக்கு நான் சகல நன்மைகளையும் வழங்குவேன். மேலும் வைகுண்ட பிராப்தியையும் அருளுவேன் என்று வரமளித்தார். வைகுண்ட ஏகாதசியின் பெருமையை கூறும் புராண கதை. மது கைடபர் என்ற அசுரர்கள் பிரம்மாவிடமிருந்து வேதங்களை அபகரித்து சென்றனர். அப்போது நாராயணர் மது கைடபர்களை வதைத்து வேதங்களை மீட்டார். மது கைடபர்கள் இறக்கும் தருவாயில் பெருமாளிடம், நாங்கள் இறக்கப் போகிறோம், இந்த பிறவி சுழற்சியிலிருந்து எங்களை விடுவிக்க வேண்டும், நீங்கள் எங்களுக்கு வைகுண்ட வாசத்தை அருள வேண்டும் என வேண்டினர். அப்போது ஸ்ரீமன் நாராயணர் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி அன்று வைகுந்தத்தின் வடக்கு வாசலை திறந்து உங்களை அழைத்து செல்வேன் என்று வாக்களித்தார். மார்கழி மாத சுக்லபக்ஷ ஏகாதசி அன்று மது கைடபர்கள் நாராயணரை பின்தொடர அவர்கள் இருவரையும் வைகுந்தத்தின் வடக்கு வாசலை திறந்து உள்ளே அழைத்து சென்றார். வைகுந்த பிராப்தி அடைந்த அசுரர்கள் தங்களை போன்றே அனைவரும் பரமபதம் பெற வேண்டும் என்று வரமளிக்க வேண்டினர். அவ்வாறே ஸ்ரீமன் நாராயணர் அவர்களுக்கு வரத்தை அருளினார். சொர்க்கவாசல் வழியாக ஏகாதசியன்று உங்கள் தரிசனம் காணும் அனைவரும் உங்களோடு சொர்க்கவாசல் வழியே வெளியே வருபவர்களும் எங்களை போன்ற பரமபதம் என்ற மோட்சநிலை எய்த வேண்டும் என்று மது கைடபர்கள் வேண்டியதால் வைகுண்ட ஏகாதசி திருநாளன்று அனைத்து விஷ்ணு ஆலயங்களிலும் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. எட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள், எண்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் என அனைவருமே இவ்விரதத்தை அனுஷ்டிக்கலாம். ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிப்போர் ஏகாதசிக்கு முதல் நாளான தசமி அன்று ஒருவேளை உணவருந்த வேண்டும். ஏகாதசி பூஜைக்கு வேண்டிய துளசியை முதல் நாளே சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏகாதசி அன்று துளசியை பறிக்கக்கூடாது. வைகுண்ட ஏகாதசி அன்று அதிகாலையில் நீராடி ஸ்ரீமன் நாராயணருக்கு துளசி சாற்றி வழிபட வேண்டும். இயன்றவர்கள் அருகில் இருக்கும் விஷ்ணு ஆலயம் சென்று பரமபத வாசல் திறப்பு நடைபெறும் சமயம் கலந்து கொள்ளலாம். அன்று நாள் முழுவதும் உண்ணா நோன்பு, அதாவது ஏதும் உட்கொள்ளாமல் விரதம் இருக்க வேண்டும். சிலர் தண்ணீர் கூட அருந்தாமல் இருப்பார்கள்.
இவ்வாறு நிர்ஜலமாக விரதம் இருப்பதும் உண்ணா நோன்பு கடைபிடிப்பதும் மிக உயர்ந்ததாக கருதப்படுகிறது. ஹரிநாம சங்கீர்த்தனங்களை பாடுவது, கேட்பது, விஷ்ணு சகஸ்ரநாமம் அஷ்டோத்திரம் பாராயணம் செய்வது, ஸ்ரீமத் பகவத்கீதை படிப்பது, ஸ்ரீமன் நாராயணருக்கு உரிய ஸ்தோத்திரங்கள், ஸ்துதிகள், ஸ்லோகங்கள், பாசுரங்கள் ஆகியவற்றை பாராயணம் செய்வது என்பதாக இரவு பொழுதை கழிக்க வேண்டும். இவ்வாறு இரவு முழுவதும் உறங்காமல் இறை சிந்தனையுடன் இருக்க வேண்டும். முழு உபவாசம் இருக்க இயலாதவர்கள் ஒருவேளை பால் பழத்தை அளவோடு எடுத்துக்கொள்ளலாம். மறுநாள் காலை துவாதசி அன்று சூரிய உதயத்திற்கு முன்பாக நீராடி பெருமாளை வணங்கி துளசி தீர்த்தத்தை அருந்தி துவாதசி பாரணை செய்ய வேண்டும். துவாதசி அன்று இருபத்தி ஒரு விதமான காய்கறிகளை உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மிகவும் முக்கியமாக அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியவற்றை அவசியம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அகத்திக்கீரையில் பாற்கடல் அமிர்தமும் நெல்லி சுண்டைக்காயில் திருமகளின் அருளும் இருப்பதாக ஐதீகம். அன்றைய தினம் சூரிய உதயத்திற்கு முன்பாக சாப்பிடுவது நல்லது. துவாதசி அன்று பகல் முழுவதும் உறங்காமல் நாராயணரின் திருநாமங்களை உச்சரித்த வண்ணம் இருக்க வேண்டும். ஏகாதசி விரதம் ஆயுளையும் சந்தானத்தையும் செல்வத்தையும் போகத்தையும் கொடுக்கக்கூடியது. ஆரோக்கியத்துடன் கூடிய ஆயுளை தரக்கூடியது. பாவங்களை விலக்கக்கூடியது. ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்போரை பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை வணங்குவதாக புராணங்கள் சொல்கின்றன. இவ்விரதத்தை அனுஷ்டிப்பதால் தீராத நோய்கள் அகலும், சகல செல்வங்களும் உண்டாகும். ஏக சிந்தனையுடன் ஏகாதசி விரதம் இருந்தால் ஸ்ரீமன் நாராயணரின் அருளால் இவ்வையகத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து பின்பு வைகுண்ட வாசத்தை அடையலாம். ஏகாதசி விரத மகிமைகளை பத்ம புராணம், விஷ்ணு புராணம், வராக புராணம், மார்க்கண்டேய புராணம் ஆகியவை சிறப்பித்து கூறுகின்றன. யமதர்மனை வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்போரை கண்டு வணங்குவான் என்றும், இன்று வைகுண்ட ஏகாதசி என்று நினைத்த மாத்திரத்தில் பாவங்கள் விலகும் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. இந்த விரதத்தை அனுஷ்டிப்போரின் முன்னேழு பின்னேழு தலைமுறையினரும் நற்கதி அடைவார்கள். ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலனை தரக்கூடியது இவ்விரதம். வைகுண்ட ஏகாதசி என்று ஒருமுறை சொன்னாலே பசுதானம் செய்த பலன் கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்தால் வருடத்தில் வரக்கூடிய மற்ற ஏகாதசிகள் விரதம் இருந்த பலன் கிடைக்கும். இவ்வளவு மகிமைகளை உடைய வைகுண்ட ஏகாதசி விரதத்தை நாம் அனைவரும் அனுஷ்டித்து ஸ்ரீமன் நாராயணரின் அருளால் சகல சௌபாகியங்களையும் அடைவோம்.